பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது மற்றும் பத்து. அவர் தமது திருவுளத்தின் மறைபொருளை நமக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இது கிறிஸ்து வழியாக கடவுள் விரும்பி செய்த தீர்மானம். கால நிறைவில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையுமே கிறிஸ்துவின் தலைமையில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற திட்டமே அம்மறைபொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு வல்லமைமிக்க ஆவியானவரோடு இணைந்து உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை ஸ்தோத்தரித்து உமக்கு நன்றி செலுத்த எங்களை எழுப்பி உமது வார்த்தையை கேட்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மோடு இணைந்து இருக்க வேண்டும் என்றும் நீர் விருப்பம் கொண்டு எங்களை போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்து இந்த நாளிலும் தகப்பனே உமது மகனாக உமது மகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எதையும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஆண்டவரே நீரே எங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தீரே. நாங்கள் இந்த உலகத்தில் என் ஆண்டவருடைய மகிமையை ஒவ்வொரு நாளும் சுவைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவே மகிமையின் அரசராக இருக்கக்கூடிய நீர் ஆண்டவரே விண்ணகத்தின் மறை பொருள்களை எங்களுக்கு விளக்கி நீர் சொல்லி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த தன்மையோடு வாழ்ந்து என் ஆண்டவர் கொடுத்த அந்த பரிசுத்தத்தை நாங்கள் தக்க வைத்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே நீர் விரும்பக்கூடிய தூய்மையை எங்களுக்கு தருவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே உமது திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதாக. அநேக முறை எங்களுடைய திட்டம் மட்டுமே நிறைவேற வேண்டும் என்பதற்காக நாங்கள் உம்மிடம் வந்து ஜெபித்து அதன் வழியாக தோல்வியை மட்டுமே சந்தித்திருந்திருக்கின்றோம். அதற்காகவும் இந்த நேரத்திலே நாங்கள் மனம் வருந்தி உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உமது விருப்பம் உமது திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமாயும் என் ஆண்டவருடைய மனதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை சுவைத்து இறை வார்த்தையை உணவாக மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் உம்மை நோக்கி திரும்ப வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தியிருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தியிருக்கின்றோம், உம்மை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி இல்லாதபடி சாத்தானுடைய கரத்தில் விழுந்து உலகத்திற்கு பின்பாக சென்று எங்களுடைய அருள் ஆசிரை இழந்து போய் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நேரத்திலே உமது மாசு மறுவற்ற அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. இதுவரை செய்த பாவங்களில் இருந்து வெளியிலே வந்து ஒரு புதியதாக படைக்கப்பட்ட ஒரு மனிதனாக, ஒரு மனிதையாக நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது, நீர் எங்களை புனிதப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து மீண்டும் என் ஆண்டவரோடு இணைந்து இருப்போம் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் உமது மகனாகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய குற்ற பழிகளுக்காக எங்களிடம் அனுப்பி ஆண்டவரே எங்களை நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இதுவரை செய்த அனைத்து கெட்ட பழக்கங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. பாவத்தினால் காயப்பட்டு இருக்கின்றோம், அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையில் பாவத்தில் விழுந்தோமோ, யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்திருக்கிறோமோ அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது கல்வாரி ரத்தம், உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு நாங்கள் புனிதம் அடைந்து புனித தன்மையோடு என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றி என் ஆண்டவரோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பீராக. இதுவரை சொந்த நாட்டத்திலே வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. இதுவரை உமது மனதின் விருப்பத்தை நிறைவேற்றாமல் அலைந்து திரிந்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய அந்த நாட்களிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது ஆலோசனையை கேட்டு உமது பாதத்தில் அமர்ந்து உம்மையே உம்மீது நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் வாசிக்கின்றோமே, பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையிலே, நமக்கோ விண்ணகமே தாய் வீடு, அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம் என்றும். ஆம் தகப்பனே, எங்களுடைய தாய் வீடு நீர் எங்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இடம். எனவே தான் அதிகாலையிலே என்னோடு இணைந்து அநேக மக்கள் குடும்பமாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதியும், இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன், கணவன் மனைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன், சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக.
ஆண்டவரே, நீர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய விருப்பங்களை அறிந்து உமது சித்தத்தையும் உமது விருப்பத்தையும் இந்த நாளிலே நீர் வெளிப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ருபா ரிலாபா சிலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துலாமா ஹலாபா. இயேசுவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே, உம்மால் எல்லாம் கூடும் அப்பா. ஏனென்றால் எங்களை ஆசீர்வதித்து உமது மகனாக மகளாக மாற்றுவதற்காக நீர் சித்தமாக இருக்கின்றீர். இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வதற்காக அவருடைய வாழ்க்கையிலே நீர் தேடி வந்திருக்கின்றீர். தொடுமப்பா, பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெறட்டும். என் ஆண்டவருடைய கிருபையும் என் ஆண்டவருடைய வல்லமையும் என் ஆண்டவருடைய பலனும் இந்த நேரத்திலே பிள்ளைகளோடு இருக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட எங்களுக்கு எதிராக செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு நபரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தீமை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை பற்றி அவதூறா பேசுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இதுவரை எங்களை கைவிட்டு ஆண்டவர் எங்களை காட்டி கொடுத்து விட்டு நண்பர்களாக பழகி கொண்டு ஆண்டவரே எங்களுடைய புறம் முதுகிலே கூத்திவிட்டு சென்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏமாற்றியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கலகம் செய்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கலக்கத்தை உண்டு பண்ணினவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனைப்படுத்தியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுமப்பா, அவர்களையும் ஆசீர்வதியும், மனமாற்றத்தை கொடுப்பீராக. என் ஆண்டவருக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். நீர் அவர்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தொடப்படுவார்கள் சுவாமி. நீர் அவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கக்கூடிய வேளையிலே அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக உண்மையிலே இந்த உலகத்தில் வாழ்வார்கள் சுவாமி. எல் யாருமே இந்த உலகத்தில் கைவிடப்பட்டு விடாதபடி எல்லோருமே என் ஆண்டவருடைய அருள் ஆசீரை புரிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் எனக்கு யாரும் இல்லையே, தனிமையில் மருத்துவமனையில் இருக்கிறேனே, எனக்கு யார் உதவி செய்வாய், ஏன் எனக்கு இந்த நோய் என்று சொல்லி மருத்துவர் கையில் விழுந்து கிடக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதியும், பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கும். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை தேற்றி மன நிம்மதியை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. சிகிச்சை பலனின்றி மரித்து போனவர்களை ஒப்புக் கொடுக்க ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. கர்ப்பப்பையில் மரித்து போன திசுக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.